நீ பாரு எப்படி சொர்க்கமா மாத்தி நீ கடந்து போனிலாம். சுவிட்சர்லாந்துக்குள்ள போறோமா, நியூசிலாந்துக்குள்ள போறோமா, என்ன ஒரே பச்சையா இருக்கு. ஏன்னா சாலையை பசுஞ்சோலை சாலையா போட்டுருவேன், பள்ளிகளை பசுஞ்சோலை பள்ளிகளா மூடிடுவேன். இங்க இந்த Coca Cola Pepsi stop it. குடிக்க கரும்பு சாறு, பழச்சாறு, இளநீர், பதநீர், நொங்கு, இதெல்லாம் தேசிய குடிபானங்கள். தேசிய குடிபானங்கள். தேசிய மது எது? பனம்பால், தென்னம்பால் தேசிய மது. குடிச்சுக்க. இன்னும் பீஸா பர்கரை தின்று கிடக்கிற வந்தவனே எல்லாம் பேன் பண்ணிடுவேன். கிளம்புப்பா, எடுத்துக்கிட்டு போப்பா போப்பா. டேய், வெளிநாட்டுல இருந்து பயணிகள் வருவாங்களடா, அவங்களுக்கு நீ தான் அந்த இடத்துல சுத்தி காட்டணும், நீ டூரிஸ்ட் கைடுடா, உனக்கு மாசம் 1 லட்ச ரூபாய் சம்பளம்டா போடா. அவ்வளவுதான். அவனுக்கு எதுக்கு படிப்பு? ஏன் என் பிள்ளை இப்படி கொல்ற? காலை உணவுல உப்புமா போடுறது, குப்புமா போடுறது, எத்தனை முட்டை சாப்பிடணுமோ சாப்பிடுறியா? ஏன்னா கோழி தான் நான் வச்சிருக்கேன் பண்ண, பால் லிட்டர் கணக்கா குடிடா, கறி சாப்பிடுறா, முட்டையை சாப்பிடுறா, ஓடுறா, விளையாடுறா.
நானே விவசாயம் பார்ப்பேன், நானே ஆடு மாடு வளர்ப்பேன், நானே பட்டுப்பூச்சி வளர்ப்பேன், நானே மீன் வளர்ப்பேன், நானே நாட்டுக்கோழி வளர்ப்பேன், நானே நெசவு செய்வேன், நானே தச்சு வேலை செய்வேன், நானே பானை செய்வேன், நானே பாய் பின்னுவேன், நானே கருப்பட்டி காய்ச்சுவேன், நானே பணம் கரும்புல இருந்து வெல்லம் காய்ச்சுவேன், நாட்டு சக்கரை காய்ச்சுவேன், நானே எல்லா வேலையும் செய்வேன்.
உறுதியா இருடா, நெஞ்ச நிமித்துறா. அப்படி யாருன்னு கேட்டா தமிழண்டா அப்படின்னு வாடா, அப்படி வாடா வாடா வாடா. படிக்காதவனுக்கு அரசு வேலை. வேக்கம் கிளீனர் சாணிய போடுவான், சரக்கு சரக்குன்னு உறிஞ்சி ட்ரக்ல போடணும். அதுக்கு not no need education, தேவையில்லை கல்வி.
எனக்கு கிடைச்ச மாதிரி ஒரு தங்கமான அண்ணன் இவருக்கு கிடைக்கல. கிடைச்சிருந்தா இவரு எவ்வளவோ சாதனை பண்ணிருப்பார்.
நான் எல்லாத்தையும் நிறுவனமயப்படுத்துறேன். வேளாண்மையை தேசிய தொழிலா மாற்றி, வேளாண்மை கைவிட்ட எல்லா நாடும் பிச்சை எடுத்து போயிடும். அப்ப இந்த வேளாண்மையை அரசு தேசிய தொழிலா மாற்றி அரசு பணியா மாற்றும் போது 5000 ஏக்கர் தக்காளி, தக்காளியிலிருந்து ஒரு தொழிற்சாலை, 3000 ஏக்கர்ல எள்ளு, எள்ளுல இருந்து எண்ணெய் தயாரிக்கிற தொழிற்சாலை, தக்காளியிலிருந்து பழக்கூழ் ஊறுகாய் தயாரிக்கிற தொழிற்சாலை. இந்த உணவு தேவை, மாநில மக்களின் உணவு தேவை, பிற மாநில தேவை, அந்நிய தேசங்களின் தேவை, எல்லாமே இயற்கை வேளாண்மை. ஆடு மாடு வளர்த்தல், பண்ணை நிலங்களை உருவாக்கி, மேய்ச்சல் நிலங்களை உருவாக்கி, டென்மார்க்கு, நியூசிலாந்து போல, ஸ்வீடன் போல எல்லாம் ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, அதுல இருந்து வர்ற கழிவுகள் இயற்கை உரம், அதுல வேலை செய்யறவனுக்கு பணி, ஆடு மாடு மேய்க்கிறவனுக்கு, இதுக்கு படித்தவர்களுக்கும் படிக்காதவர்களுக்கும் அரசு வேலை. இனி படிக்காதவர்கள் இல்லை நிலை என்ற நிலையை உருவாக்குவது அடுத்த வேலை. இங்கே கணினி படித்த பிள்ளைகள் 5000 5 கிலோ எடையில எத்தனை ஆயிரம் ஆடு நிக்குது, எவ்வளவு ஆடு சினையா நிக்குது, எவ்வளவு குட்டி போட்டிருக்கு, எத்தனை லிட்டர் பால், லட்சம் லிட்டர் பால் போயிருக்கு, இந்த கணக்குகள். நல்ல அதுக்கு மேல படித்த பிள்ளைகள் சந்தைப்படுத்துவதற்கு, பிற மாநிலங்களை சந்தைப்படுத்த, அந்நிய தேசங்களில் சந்தைப்படுத்த, என்னுடைய காய்கறியை நான் எப்படி வேளாண்மை முறையில என்னுடைய பண்ணையை பாரு, நான் எப்படி எந்த ரசாயன உரம் இல்லாம எவ்வளவு இயற்கையா விளைய வைக்கிறேன் என்னன்னு பாருங்க. இப்ப நீங்க எல்லாமே தொழிற்சாலையா மாத்திடுங்க. நீங்க அப்படிங்கும்போது குட்டி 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 தொழிற்சாலை அங்கங்க அங்கங்க பகுதி சார்ந்து பகுதி சார்ந்து பகுதி சார்ந்து வேலை இல்லைங்கிற நிலையவே ஒழிச்சு விட்டுருவோம்.
எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை, கிளி கூட்டம் போல் எங்கள் கூட்டமே இது ஆனந்த பூந்தோட்டம்.
இப்ப நாங்க கத்துறது, இப்ப நாங்க பேசுறது வேடிக்கையா இருக்கும். இன்னும் 2 ஆண்டுகள் கழிச்சு தவிச்ச வாயோட பசிச்ச வயிறோட மல்லாந்து கிடப்பீங்க. அப்ப இந்த மூஞ்சியை ஒரு தடவை நல்லா பாத்துக்கிறீங்க. இந்த மூஞ்சிய இதான் வரும், மங்களா வருவேன். அப்படி வந்து சிரிப்பேன். எப்படி ரொம்ப தாகமா இருக்கா, பசிக்குதா? அன்னைக்கு வீதியில நின்னு தென்காசியில கத்துன உனக்கு அறிவு இருந்துச்சா? அப்ப ஒரு ஓட்டை போட்டு நாட்டை கொடுத்துருக்கலாம்ல. நான் ஒழுங்கா சோறு நீரும் கிடைக்க வாய்ப்பு தந்திருப்பேன்ல. படிச்சுட்டு வெளிநாட்டுக்கு போற, ஏன் போற? 1 லட்ச ரூபா சம்பளம். சரி 1 லட்சம். அங்க அம்மா இருக்கா? இல்ல. அப்பா இருக்காரா? இல்ல. தாத்தா இருக்காரா? இல்ல. பாட்டி இருக்காரா? இல்ல. கோயில் திருவிழா இருக்கா? கொடை இருக்கா? ரம்ஜான் இருக்கா? கிறிஸ்துமஸ் இருக்கா? பொங்கல் இருக்கா? ஒரு இலவும் இல்ல. இங்க இரு உனக்கு 50,000.
அந்த பயப்புண்டா இருக்குல்ல, போடா தின்னு. ஆளு புண்டா நான் தான் கிடைச்சேன்.
டேய், என்னடாச்சு உனக்கு இன்னைக்கு?
என்னமோ ஆச்சு, ஏதோ ஆச்சு, எப்படியா போச்சு? என்ன வேலையை விட்டு நிப்பாட்டுங்க சார்.
இனிமே இந்த வீட்டு பக்கம் நீ திரும்பி வர மாட்ட.
இந்த வீட்டு செவத்து பக்கம் கூட வர மாட்டேன். வேணும்னா என்ன தேடிட்டு நீங்க வாங்க.
அப்போ மறுபடியும் வந்தீங்கன்னா
செருப்பால அடிங்க.
வெளியே போ.
Thank you.
பாட்டி இருக்காரா? இல்ல. கோயில் திருவிழா இருக்கா? கொடை இருக்கா? ரம்ஜான் இருக்கா? கிறிஸ்துமஸ் இருக்கா? பொங்கல் இருக்கா? ஒரு இலவும் இல்ல. இங்க இரு உனக்கு 50,000.
அப்பா, ஒரு வழியா வேலையை விட்டு வந்தாச்சு. இன்னைக்கு பார்த்தா அந்த அம்மாவுக்கும் கோவம் வர மாட்டேங்குது, அந்த ஐயாவுக்கும் கோவம் வர மாட்டேங்குது. வேலையை விட்டு வரதுக்குள்ள போதும் போதும் ஆகி போச்சப்பா.
அவங்க பாருங்க, 2016ல நான் வென்று முதலமைச்சர் ஆயிருவேன். நீங்க வேலையை விட்டீங்க.
ஏன் அவசரப்பட்டு வேலையை விட்டு வந்தீங்க?
என்னது அவசரப்பட்டு வேலையை விட்டு வந்துட்டான்? டேய், கடலை நம்பி தெருவுக்கு வந்துட்டேன், உன்னை நம்பி வேலையை விட்டேன், விளையாடாதடா.
இது எப்போது சொல்றாங்க? நேத்து வந்து அப்பவே சொல்லியிருந்தா அவசரப்பட்டாதே அவசரப்பட்டாதே என்று.
வாங்கிக்கோ.
பெரிய இடம்.
கடல்லையா என்ன இறக்கி விடுற? கடலு கடலு கப்பலு கப்பலு கடலு. ஒரு பண்ணி சொல்லுச்சுன்னு அந்த பண்ணிய நம்பி உங்களை நான் கண்டபடி பேசிட்டேன் ஐயா. ஐயா, அன்னைக்கு பேசுன நான் இல்லையா, வேற எவனோ ஒரு அறிவு கட்ட கம்முனாட்டி அப்படி பேசிட்டு போயிட்டான் ஐயா.
சரி, நீ வேலை செய். ஆனா நேத்தியோட உன் சர்வீஸ் முடிஞ்சு போச்சு. இன்னையில இருந்து உனக்கு புது அப்பாயின்மெண்ட். சம்பளம் 50 ரூபாய்.
இல்ல நாயே, அடிச்சிருவேன் அடிச்சிருவேன். டேய் கருப்பு நாயே, நில்றா நில்றா. டேய்.
ஆமக்கரி seeman.
அம்மா, செத்த குழவை போடுங்கம்மா. போதும்மா.
ஆமக்கரி தின்னான்னு seeman சொல்றான். தின்னேன் தின்னேங்கிறேன்.
எனக்கு இந்த தரையில் நடக்கிற ஆடு கோழி வாத்து இதெல்லாம் சாப்பிட்டு சலிச்சு போச்சு.
ஓ, நீ அவ்வளவு மேல போயிட்டியா?
மாட்டுக்கறி தின்னு, பன்னிக்கறி தின்னு.
அவன் வச்சிருக்கிறது வயிறா வண்ணா சாலான்னு தெரியல.
குடும்பத்துல ஒரு சகோதரனா நிக்குது அது.
பொய்ய வழங்க ஆரம்பிச்சிட்டாமா?
பெருமையா தான் சொல்றேன்.
இந்த வரேன்டா.
நான் தான் மேடையிலே சொல்றேனே, மாட்டுக்கறி திம்பேன்.
என்னடா முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க, முட்டா பயல.
மாடு நீங்க புதுசா வந்தா அப்படி மூசி காட்டுமே வெளியே. நாங்க சின்ன குழந்தை எங்க கூட இந்த எங்க வாரிசுகள் பிள்ளைகளா இருந்தா கூட அதை தொட்டா அது பாட்டுக்கு நிக்கும். அது எங்களோட ஒரு எங்க உறவினரா பழகிருது. இப்ப பைத்தியக்காரத்தனா பேசிட்டு இருக்கிறாங்க.
என்ன வெறிநாய் கடிச்ச மாதிரி பேசிக்காயிட்டு.
நாங்க எங்க பாட்டன் சிவனை வழிபடுறதுக்கு முன்னாடி அவருக்கு முன்னாடி காளையை வச்சு தெய்வமா கும்பிடுறவங்க. காளையை தெய்வமா கும்பிடுறவன்ட்ட வந்து நீ வதைக்கிற வதைக்கிறேங்கிறது அதான் பெரிய சித்திரவதை. நான் சின்ன வயசுல இருந்து எங்க குடும்பத்துல பெண்ணை போல அதை வளர்க்குறோம். ஒரு குல தெய்வமா நாங்க நேச்சு வளர்க்குறோம். நான் பட்டினி கிடந்தாலும் அதுக்கு உரியதை கொடுத்து வளர்க்குறேன்.
சரி, பின்னால திரும்பி பாப்போமேன்னு பார்த்தா
நான் போராடுறதே மாட்டுக்கறி திங்கத்தான்.
காலையில தான் நான் சொல்லிட்டு போனேன் இந்த வாயால.
ஒரு குல தெய்வமா நாங்க நேச்சு வளர்க்குறோம். நான் பட்டினி கிடந்தாலும் அதுக்கு உரியதை கொடுத்து வளர்க்குறேன் நான்.
அது வேற வாயி, இது நார வாயி.
இவரு பிறந்த உடனே நர்ஸு விரல கடிச்சிட்டானா.
ஓகே, எங்க போறீங்க? ஏன் பயப்படுற?
இல்ல இல்ல இல்ல,
ஓகே, நான் இருக்கல உனக்கு. சும்மா பயந்து பயந்து
சக்கரை தண்ணியில தான் சேனை தொட்டு வைப்பாங்க.
அதுக்கு என்னங்கிற இப்ப?
எனக்கு என் தாத்தை வந்து சாராய தண்ணியில தொட்டு வச்சுட்டான்.
சட்டப்பேரவையே ஒழுங்கா இயங்குதாங்கிறது சொல்றது.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
என்ன இன்னைக்கு போத புடனி வரைக்கும் ஏறுது.
அப்புறம் அரிசி கப்பல் AK-74 சுட்டேன் சுட்டேன் சுட்டேங்கிறேன்.
அடாடாடாடாடாடா, என்ன வடையா, மசால் வடை மசால் வடைதாயா.
AK-74 இயக்கத்தில் இல்ல. சமரசமின்றி அற்ப தேர்தல் வெற்றிக்காக அரசியல் லாபத்திற்காக எவரிடத்திலும் சேராமல்.
இல்ல ஒரு பக்கம் தானே காட்டுனீங்க, மறுபக்கம் காட்டியிருந்தா தெரிஞ்சிருக்கும்ல.
இன்று வரை ஈழ படுகொலையை பற்றி அந்த மக்களுக்கு தமிழீழம் மலர்வதற்கு ஒரு பொது வாக்கெடுப்பு நடத்துவதற்கு நான் தீர்மானம் போட்டிருக்கிறேன், அதை வலியுறுத்துவேன் என்று சொல்லுகிற ஒரே தலைவர் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் மட்டும்தான் என்பதை நீங்கள் கவனிக்க. எளிமையான ஈட்டியாக இரட்டை இலை சின்னம் இருக்கிறது. இதை பயன்படுத்திய அன்பு மக்கள்.
கோழை என்றோ பச்சொந்தி என்றோ எண்ணி விடாதீர்கள். இருக்கின்ற கட்சியிலே இருக்கின்ற மேடையிலேயே இங்கிருந்து இன்னொரு கட்சிக்கு தாவும் தைரியமும் தன்னம்பிக்கையும் இந்தியாவிலே எனக்கு ஒருவனுக்கு தான் இருக்கென்று கூறிக்கொண்டு இங்கிருந்து விடைபெறுகிறேன்.
இறுதி வரை தனித்து களத்தில் யுத்தம் செய்ய போற ஒரே புரட்சிகர படை நாம் தமிழர் படை.
ஏய், உனக்கு வெக்கமே இல்லையாடா?
கான்பிடன்ட் வாழ்க்கையில இந்த கான்பிடன்ட் இல்லைன்னு வையேன், பிக் ப்ராப்ளம் வச்சு.
சட்டையை கழட்டி பார்த்தா தோல்ல எங்கேயும் படை கிட சிறங்கு இருந்தாலும் இருக்கு.
தம்பி மெதுவாப்பா, காதெல்லாம் கொய்யினுதுல.
அப்ப சொல்லும்போது ஒரு சிரிப்பு வருது பாருங்க, அப்ப சிரிச்சுட்டு போயிடணும், அவ்வளவுதானே பண்ண முடியும் இல்லையா? இதெல்லாம் வந்து ஒரு நகைச்சுவைக்காக சொல்லப்படுறது. அதை ரொம்ப எடுத்துக்கிட்டு தீவிரமாக விவாதிச்சுட்டு இருக்கக்கூடாது.
1000 பேரை பார்த்துருக்கிறேன், ஆனா உன்ன மாதிரி ஒரு டுபாக்கூரை நான் பார்த்ததே இல்லை.
இது கொடுமை. அந்த திராவிட சுடுகாடு நமக்கு தீண்டத்தகாத ஒரு இடம் அது.
ஆஹா, இவன் அவனே தாப்பா.
என்ன எல்லாரும் கேட்குறாங்க, seeman நீங்க தீக்காவா அப்படின்னு. ஆமா, நான் இனத்தால் திராவிடன், ரத்தத்தால் கம்யூனிஸ்ட், அதனால நான் தீக்கான்னு சொன்னேன்.
அந்த இடத்துல ஒரு ஆள் படுத்திருக்கு, அம்மையார் ஜெயலலிதா. அது யாரு? அந்த ஆரியத்தை, அந்த பிராமணியத்தை எதிர்த்துத்தான் இவர்கள் புரட்சி செய்தார்கள்.
இன்னைக்கு உங்களுக்கும் அவங்களுக்குமான, அதிமுகவுக்கும் உங்களுக்குமான உறவு எப்படி இருக்கு?
இப்ப நமக்கு வந்து
அது எதிர்வர்ற
இல்ல, நீங்க வந்து எந்த அவங்களும் நம்ம ஆதரவை எதிர்பார்க்கல. நமக்கு வலிமை இல்ல, நம்ம வந்து எதை வச்சு நம்ம எதிரியை அடிக்கணும் போது வலிமையா இருக்கிற
அதை ஒரு ஆயுதமா பயன்படுத்திக்கிங்க.
இப்ப கூடவே படுத்திருக்கிறார்கள். என்ன கதை இது? 35 ஆண்டுகளாக ஒரு பிராமண பெண் இந்த கட்சிக்கு தலைவியா இருந்து செத்து போச்சு. திராவிட சுடுகாட்டுல 3 பேர் படுத்திருக்காங்க, ஒரு பொம்பளையும் படுத்திருக்கு. புனிதவதி, அன்பு சகோதரி, புரட்சி தலைவி, யாருக்காவது இந்த ஊழல் வழக்கை பற்றி, இந்த சொத்து குவிப்பை பற்றி, ஜெயலலிதா அம்மையாரை பற்றி குறை சொல்ல தகுதி யோக்கியதை உண்டுன்னு சொல்லு.
அதாவது கழுது மேய்க்கிற பையனுக்கு இப்படி ஒரு அறிவான்னு உன் மேல எல்லாருக்கும் பொறாமடா.
நீ ஜெயலலிதா அம்மையார் படத்தை எடுக்க போராடுகிற போது நீங்கள் அத்தனை பேரும் பதவி விட வேண்டும் என்று naam tamizhar katchi போராடுவோம்.
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
ஆரம்பத்தில் நானும் தான் நம்பல, நம்பினாதான் சோறு போடுன்னு என் தாத்தா சொன்னாரு, அதுல இருந்து நம்பிட்டேன். நீங்க சாப்பிடுறீங்களா இல்ல?
உண்மைதான் உண்மைதான், நம்புறேன்.
உனக்கு தெரிஞ்ச புள்ள.
ஊர்ல சொல்லுவான், கேட்கிறவன் கேன பயிலா இருந்தா கேப்பையில நெய் வெடிதுன்னு சொல்லுவான்.
பழமொழியை ஏன்டா சொல்றீங்க நாய்ங்களா? நாடே இன்னும் திருந்துறியாடா? புதுசா ஏதாவது சொல்லுங்கடா, எங்க உயிர் எடுக்காதீங்க.
திராவிடத்தை நாங்கள் எதிர்க்க மாட்டோம்.
மூஞ்சியும் முகரக்கட்டு.
இது ஒரு கேனப்பைய கூட்டம் முடிவெடுத்துட்டாங்க.
என்னடா இது, மதுரைக்காரனுக்கு வந்த சோதனை.
ஆனால் ஊழலை எதிர்ப்போம், லஞ்சத்தை எதிர்ப்போம், அணு உலையை எதிர்ப்போம், ஆத்துமணல் அள்ளுவதை தடுப்போம், எல்லாத்தையும் எதிர்ப்போம். ஸ்டெர்லைட்டை எதிர்ப்போம், மீத்தேனை எதிர்ப்போம், ஹைட்ரோ கார்பனை எதிர்ப்போம், கையில் எரிவாயு குழாய் பதிக்கிறதை எதிர்ப்போம், நீட்டுணவை எதிர்ப்போம்.
அது வெறும் கனவுனே.
ஒரு பீலா விடுறோம்னே வச்சுக்கையா, பீலாவு கூட ஒரு உயர்வா விட்டோமா இல்லையா?